Hi friends, welcome to Focus of Rajee. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இது பார்த்தா கொழிஞ்சி செடி மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இதனோட பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு. இதுதாங்க அவுரி செடி. இதுக்கு இங்கிலீஷில் என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா இண்டிகோ பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஹேர் டைக்கு யூஸ் பண்ணலாம். இது சின்ன வயசுலேயே இள நரை இருக்கிற பிள்ளைங்களுக்கு பார்த்திங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே முடி நரைச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் கிடைச்சிடாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டம், தென்காசி மாவட்டம் அந்த மாதிரி இடத்துல தான் அதிகமாக கிடைக்கும். அது தானாகவே வளர்ந்து வரும் கொழிஞ்சி செடி மாதிரி. ஆனால் மற்ற இடங்கள்ல பார்த்திங்கன்னா இது அவ்வளோ சீக்கிரம் நம்ம பார்க்க முடியாது. இதனோட விதைகளை வாங்கி வேணால் நம்ம போட்டு வச்சாலும் அது ஏதோ ஒரு சில விதைகள் மட்டும்தான் தப்பி தவறி முளைக்குமா. இந்த விதைகளும் செடியும் நான் ஆன்லைன்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய தேடி அலைஞ்சேன். ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஊருக்கு போயிருந்தப்போ தான் பார்த்துட்டு நான் எல்லாருக்கிட்டையுமே கேட்டிருந்தேன், இந்த மாதிரி செடி இங்கே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். இதுக்கு வந்து ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கொழிஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து எனக்கும் தெரியல. சரி நாமளும் தேடி பார்க்கலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்போம்போது பார்த்திங்கன்னா நான் எங்கள் குலதெய்வம் கோயில் அங்கே தான் இருக்குது. அதனால கோயிலுக்கு போயிட்டு சரி ஒரு தடவை தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலேயே பார்த்திங்கன்னா நிறைய செடி இருந்துச்சு. இதனோட விதைகள் பார்த்திங்கன்னா கொழிஞ்சி செடி விதைகள் மாதிரி இருக்காது, அது பட்டையாக இருக்கும். இது கொஞ்சம் உருண்டையாக இருக்கும். ஒவ்வொரு காய்கள்லையும் ஒம்பது பத்து விதைகள் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு தெரியும், கொழிஞ்சி செடிக்கு விதைக்கும் இதுக்கும் விதைக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு. நான் இங்கே வந்து பார்த்ததுமே பார்த்திங்கன்னா எனக்கு பயங்கர சந்தோஷங்க. கிடைக்காது கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும், அந்த மாதிரி காணாதங்க வாயில் கொலக்கட்டை திணிச்ச மாதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காஞ்ச செடி கூட விடலைங்க. எல்லா விதைகளும் இலைகளும் எல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன். எல்லா காடுமே உழ போட்டி போட்டாங்க பயிர் விதைக்கிறதுக்காக. இந்த கொஞ்சோண்டு காட்டில் மட்டும் இவ்வளோ நிறைய கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இலையெல்லாம் வீட்டுக்கு போய் உருவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செடியோடவே ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுக்கு முன்னாடியே அவரி செடிங்க. இலையை மட்டும் உருவி எடுக்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை பத்தலைங்க. அதனால செடியை பார்த்த சந்தோஷத்தில் எல்லாமே ஒடிச்சு ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து எல்லாம் உருவி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய ஆட்டுக்கு தலை ஒடிக்கிற மாதிரி ஒடிச்சிட்டு வந்துட்டேங்க. அவரி செடியை பார்த்துட்டு எங்கே பார்த்தாலும் எனக்கு அவரி செடியாகவே தெரிஞ்சுங்க. வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறது கொழிஞ்சின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் எதுக்கும் ஒருக்கா பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்த பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா அதுவும் அவரி செடி தான். அவரி இலை நல்லா கரும்பச்சையெல்லாம் இருக்கும், கொழிஞ்சி இலை கொஞ்சம் லைட் கலரில் இருக்கும். அதே போல் அவரி இலை ஒரு இதழ் பிச்சு நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோலை கட் பண்ண மாதிரி கட் ஆகும். ஆனால் கொழிஞ்சி இலை அந்த மாதிரி கட் ஆகாது. இந்த அவரி இலையை நம்ம தேங்காய் எண்ணெயிலையும் காய்ச்சிக்கலாங்க. நம்ம செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு அந்த மாதிரி எல்லா மூலிகையும் சேர்க்கும் போது இந்த அவரி இலையும் சேர்த்து நம்ம காய்ச்சி தேய்ச்சிட்டு வந்தோம்னா முடி கொட்டுறதும் நிற்கும், நல்ல முடியும் வளருங்க. முக்கியமாக இளநரை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம் இந்த அவுரி இலை. இது வந்து கண்கூடாவே நம்ம பார்க்கலாம் முடி கருமையாகிறத. தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கரு நிறம் ஆயிரும். இது பொடியாக்கி கலக்கும் போதோ இல்லை எண்ணெயில் காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா கருநீல கலரில் மாறும். இது வந்து தனியாக தேய்ச்சா வந்து நமக்கு கருணுமை நிறம் ஆகாது. இது கூட பார்த்திங்கன்னா நிறைய பொருள்களெல்லாம் சேர்த்து தான் நம்ம அந்த டைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் வேற ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத. இப்போ கொழிஞ்சிக்கும் அவரி செடிக்கும் உள்ளான வித்தியாசத்தை நாம் பார்க்கலாம். பக்கத்துலேயே கொழிஞ்சி செடி இருந்துச்சு.
அதில் ஒரு குச்சியை நான் ஒடிச்சு வச்சுருக்கேன். அவுரி செடியிலையும் ஒரு குச்சியை நான் ஒடிச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், கொழிஞ்சி செடியில் காயெல்லாம் பட்டை பட்டையாக இருக்குது. இப்போ நான் கையில் வச்சுருக்கும் போதே பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு அவுரிக்கும் கொழிஞ்சிக்கும் உள்ள வித்தியாசம் நல்லாவே தெரியும். காய்கள் பார்த்திங்கன்னா பட்டை பட்டையாகவும் இருக்கும், உருண்டையாகவும் இருக்கும். கொழிஞ்சிலையும் நிறையா வகை இருக்குது. இது பார்த்திங்கன்னா பட்டையாக இருக்குது. பூ பார்த்திங்கன்னா இது ரோஸ் கலரில் இருக்குது பாருங்கள். நல்ல லைட் ரோஸ் பிங்க் கலரில் இருக்குது. ஆனால் வந்து அவுரி செடியில் பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனகாமர கலரில் இருக்கும். பூவும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதில் மொட்டாக தான் இருக்குது. வீடியோவோட முதல்ல பார்த்திங்கன்னா நான் அந்த பூ நல்லா காட்டியிருப்பேன். நல்லா கலராக இருந்துச்சு கனகாம்பர கலரில் காட்டில் இருந்த செடியில். இது பார்த்திங்கன்னா நல்லா அஞ்சு அடி வரைக்கும் நல்லா வளருங்க. நல்லா கொழு கொழுன்னு இந்த இடத்துல நல்லா குளுமையாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நல்லா வளர்ந்துருச்சு. இதனோட விதைகள்லாம் பார்த்திங்கன்னா செடிக்கு அடியில் தான் இருக்குதுங்க. அடியில் வந்து அந்த குச்சியோட சைடில் தான் நிறைய வருது. மேலே வந்து அப்படி ஒன்றும் தெரியல. ஆனால் பார்த்திங்கன்னா உள்ளே நிறைய நிறைய செ விதைகள் இருக்குது உள்ளார. நிறைய இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா இப்போ டை அடிக்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யாதுங்க. இயற்கையாகவே நம்மளுக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம் தான். இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இதனோட பயனை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த செடி எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி உங்கள் வீட்டில் இல்லைன்னாலும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி இந்த செடி வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்கள் ஊர்லேயே கிடைச்சிங்கனாலும் நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். நல்லா எங்கே பார்த்தாலும் பறித்து எடுத்து வச்சுக்க நீங்கள் அதை பயன்படுத்திக்கிங்க. அப்படி இல்லைன்னா ஒரு க்ரோ பேக்கில் வாங்கி இந்த விதைகளை போட்டு முளைக்க வச்சு ஒரு செடி இருந்தாலும் போதும், நம்ம ஓன் யூஸ்க்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலேயே இருந்ததுனால நான் அது பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்கு தலை ஒடிக்கிற மாதிரி ஒடிச்சிட்டு வந்து வச்சுட்டாங்க. விதைகளும் நான் நிறைய கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த குச்சியோட அடிபாகத்தில் தான் பார்த்திங்கன்னா எவ்வளோ விதைகள் இருக்குதுன்னு பாருங்கள். நான் அப்படியே எல்லாம் ஒடிச்சிட்டு வந்துட்டதுனால விதைகள் தனியாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இலைகள் தனியாக விதைகள் தனியாக எடுத்துடலாம்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன வயசு நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைங்களுக்கு இளநரை இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் அம்மா அப்பா உங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். அதனால தான் இந்த மாதிரி யூஸ்.